அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அதிபர் சேவை போட்டி பரீட்சைக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் உங்களை எமது சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் அதிபர் சேவை பரீட்சையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கேட்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு சம்பவ கற்கை கேஸ் ஸ்டடி வினாவை பற்றி பார்க்கப் போகிறோம். ஒரு பாடசாலை அதிபர் கல்வி அமைச்சின் சுற்று நிருபங்களை நடைமுறைப்படுத்தும் போது எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் அதனை சமாளிப்பதற்கான நிர்வாக படிமுறைகள் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக ஆராய்வோம். குறிப்பாக எண்பது சதவீத வரவு தொடர்பான சட்டத்தை அமுல்படுத்தும் போது ஒரு அதிபர் எடுக்க வேண்டிய ஆரம்ப படிமுறைகள் என்ன என்பதை பார்ப்போம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். சிவானந்த மத்திய மகாவித்தியாலயமானது பிரதேசத்தில் உள்ள பெயர் பெற்ற இடைநிலை பாடசாலையொன்றாகும். அதன் அதிபராக அண்மையில் நியமனம் பெற்று வந்த திரு குணசிங்க அவர்கள் அதிபராக பல வருடங்கள் சேவையாற்றியுள்ள எதிர்கால எதிர்பார்ப்புகளுடன் உள்ள அதிபராவார். கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் பாடசாலையை அறிந்து கொள்வதற்காக அவர் பாடசாலையையும் சுற்றாடலையும் அவதானித்தார். பாடசாலைக்கு வருகின்ற பிள்ளைகளின் பின்புலம், பாடசாலை பரீட்சை பெறுபேறுகள், பாடசாலை செயற்பாடுகளில் பாடசாலை பெற்றுள்ள நிலைமைகள் ஆகியவை தொடர்பான தகவல்கள் அவரினால் சேகரிக்கப்பட்டன. கைப்பொருத்த சாகுதர பரீட்சை பெறுபேறுகள் சாதாரண நிலையில் காணப்பட்டாலும் கைப்பொருத்த உயர்தர பெறுபேறுகள் பின்னடைவாக இருந்ததை இங்கு அவதானிக்க முடிந்தது. விசேடமாக விஞ்ஞான, கணித பாடங்களின் பெறுபேறுகள் திருப்திகரமாக இருக்கவில்லை. இது தொடர்பாக ஆசிரியர்களுடன் கலந்துரையாடும் போது பிள்ளைகளின் வரவு திருப்தியற்றிருந்தமையை காண முடிந்தது. பதிமூன்றாம் வகுப்பின் பிள்ளைகளில் அதிகமானோர் பாடசாலை நேரத்திலும் தனியார் வகுப்புகளுக்கு செல்வதாகவும் அதனால் விஞ்ஞான பாடங்களில் செய்முறை பயிற்சிகளை செய்ய முடியாமையே பெறுபேறுகள் பின்னடைவதற்கு முக்கிய காரணமாகுமெனவும் ஆசிரியர்களின் கருத்தாக இருந்தது. கைப்பொருத்த உள்தர பரீட்சைக்கு விண்ணப்பங்களை முன்வைக்க வேண்டியது அந்த மாதமெனவும் அப்போது கல்வி அமைச்சினால் விநியோகிக்கப்பட்டிருந்த சுற்று நிருபத்திற்கேற்ப மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எண்பது சதவீதம் வரவு கண்டிப்பாக இருக்க வேண்டும் எனவும் அந்த ஏற்பாடுகள் சரியாக பின்பற்றப்பட வேண்டுமெனவும் விஞ்ஞான ஆசிரியர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். முன்னைய அதிபர் மாணவர்களுக்கு பயந்த காரணத்தினால் இந்த சட்டத்தை அமுல்படுத்தாமையினால் பாடசாலை பெறுபேறுகள் பின்னடைவதற்கு காரணமாக அது அமைந்ததாகவும் மேலும் கூறினர். இது தொடர்பாக வேறு அதிபர் ஒருவருடன் திரு குணசிங்க அவர்கள் கலந்துரையாடும் போது அவர் அது நல்ல யோசனையானாலும் அமுல்படுத்தும் போது பிரச்சினை ஏற்பட இடமுண்டு எனக் கூறினார். மேலும் குறித்த அதிபர் ஒருவர் அதனை நடைமுறைப்படுத்த முயற்சித்ததும் மாணவர்களினதும் பெற்றோர்களினதும் எதிர்ப்பு காரணமாக அந்த முயற்சியை கைவிட நேரிட்டதாகவும் அவர் கூறினார். இவ்வாறு பரீட்சையில் தோற்றுவதற்கு இடமளிக்காத மாணவன் ஒருவன் தனது உயிரை மாய்த்துக் கொண்டதான செய்தியொன்று அண்மையில் பத்திரிகையில் வெளிவந்திருந்ததையும் அவர் ஞாபகப்படுத்தினார்.
இந்தச் சம்பவம் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப விதியுள்ள ஒவ்வொரு வினாவிற்குமான சரியான விடையை தரப்பட்டுள்ள புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. ஒன்று. இந்த நிலைமையின் கீழ் அதிபர் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எவை? திரு குணசிங்க அவர்கள் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் மாணவர் நலன் விரும்பியாகவும் பின்வரும் தீர்மானங்களை எடுக்கலாம். ஒன்று. விழிப்புணர்வு மற்றும் கலந்துரையாடல்களை நடத்துதல். பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு. சட்டத்தை திடீரென அமுல்படுத்துவதை விடுத்து அதன் அவசியத்தை, குறிப்பாக செய்முறை பயிற்சிகளின் முக்கியத்துவம், பெற்றோர்களுக்கு விளக்க வேண்டும். எண்பது சதவீதம் வரவு என்பது வெறுமனே சட்டம் மட்டுமல்ல, அது மாணவர்களின் பாடப்பரப்பு தேர்ச்சிக்கு அவசியம் என்பதை புரிய வைத்தல். மாணவர்களுடனான கலந்துரையாடல். தனியார் வகுப்புகளை விட பாடசாலை கல்வி எவ்வாறு சிறந்தது என்பதையும், செய்முறை பயிற்சிகள் இன்றி உயர்தரத்தில் சித்தியடைவது கடினம் என்பதையும் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இரண்டு. பாடசாலை கற்பித்தல் முறையை வசீகரித்தல். தனியார் வகுப்புகளை நோக்கி மாணவர்கள் செல்வதைக் குறைக்க பாடசாலையிலேயே மேலதிக வகுப்புகள் அல்லது விசேட கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்தல். ஆசிரியர்களை ஊக்குவித்து பாடசாலை நேரத்திற்குள் செய்முறை பயிற்சிகளை மிகவும் சுவாரஸ்யமாகவும் வினைத்திறனுடனும் முன்னெடுக்க தீர்மானித்தல். மூன்று. சட்டத்தை நெகிழ்வுத்தன்மையுடன் அமுல்படுத்தல். திடீரென எண்பது சதவீதம் வரவு இல்லாத மாணவர்களை பரீட்சைக்கு தடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தை வழங்கி இனிவரும் காலங்களில் வரவை அதிகரிக்குமாறு நிபந்தனை விதித்தல். உண்மையிலேயே வரவு குறைந்த மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முன்னதாக விசேட ஒப்படைப்புகள், அசைன்மெண்ட்ஸ் அல்லது மேலதிக வகுப்புகள் மூலம் அந்த இடைவெளியை நிரப்ப வாய்ப்பளித்தல். நான்கு. உளவியல் ரீதியான அணுகுமுறை. பத்திரிகைச் செய்தியில் குறிப்பிட்டது போல மாணவர்கள் தவறான முடிவுகளை எடுக்காமல் இருக்க பாடசாலையில் உளவளத்துணை கவுன்சலிங் சேவையை வலுப்படுத்துதல். அழுத்தங்களை சமாளிக்கும் திறனை மாணவர்களிடம் வளர்ப்பதற்கான செயலமர்வுகள் நடத்துதல். ஐந்து. ஏனைய அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகளின் ஆலோசனையை பெறுதல். அயல் பாடசாலை அதிபர்களுடன் இணைந்து இப்பிரதேசத்தில் நிலவும் இந்த பொதுவான பிரச்சினைக்கு ஒரு கூட்டுத் தீர்வை, உதாரணமாக தனியார் வகுப்புகளின் நேரத்தை மாற்றியமைக்க கோருதல், எட்ட முயற்சி செய்தல். ஆறு. கண்காணிப்பு மற்றும் மதிப்பீடு. மாணவர்களின் வரவை வாராந்தம் கண்காணித்து வரவு குறையும் மாணவர்களின் பெற்றோரை உடனடியாக அழைத்து தொடர்பு கொள்ளும் ஒரு முறைமையை உருவாக்குதல். சுருக்கமாக, அதிபர் சட்டத்தை மட்டும் பிடித்துக் கொண்டிருக்காமல் நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன், உளவியல், சைக்காலஜி மற்றும் மனிதாபிமானம், ஹியூமானிட்டி ஆகிய மூன்றையும் இணைத்து ஒரு நடுநிலையான தீர்மானத்தை எடுப்பதே சிறந்தது. இரண்டு சுற்று நிருபத்தின் ஏற்பாடுகளை அமுல்படுத்த முன்னர் அதிபர் எடுக்கக்கூடிய மூன்று படிமுறைகளை விளக்குக. கல்வி அமைச்சின் சுற்று நிருபத்தின்படி எண்பது சதவீதம் வரவை கட்டாயப்படுத்துவது சட்டரீதியாக சரியானது என்றாலும், ஒரு பாடசாலை சமூகத்தில் அதனை திடீரென நடைமுறைப்படுத்துவது மோதல்களுக்கே வழிவகுக்கும். எனவே திரு குணசிங்க அவர்கள் இந்த பொறிமுறையை செயல்படுத்துவதற்கு முன்னர் எடுக்க வேண்டிய மூன்று முக்கிய படிமுறைகள் வருமாறு. ஒன்று, தரவு சேகரிப்பு மற்றும் பகுப்பாய்வு, டேட்டா கலெக்ஷன் அண்ட் அனாலிசிஸ். எந்தவொரு முடிவை எடுப்பதற்கு முன்னர் தற்போதைய நிலையை துல்லியமாக புரிந்து கொள்வது அவசியம். செய்ய வேண்டியவை: ஒவ்வொரு மாணவரினதும் வரவு பதிவேடுகளை ஆய்வு செய்து யாரெல்லாம் எண்பது சதவீதம் க்கும் குறைவான வரவை கொண்டுள்ளனர் என்பதை பட்டியலிடல். நோக்கம்: மாணவர்கள் ஏன் பாடசாலைக்கு வருவதில்லை என்பதற்கான உண்மையான காரணங்களை கண்டறிதல். உதாரணமாக, தனியார் வகுப்பு மோகம், போக்குவரத்து பிரச்சினைகள் அல்லது குடும்பச் சூழல். இரண்டு, பங்குதாரர்களுடன் கலந்தாலோசனை, கன்சல்டேஷன் வித் ஸ்டேக்ஹோல்டர்ஸ். சட்டத்தை மேலிருந்து திணிக்காமல் சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து அவர்களின் கருத்துக்களை கேட்டறிதல் வேண்டும். ஆசிரியர்களுடன் கலந்துரையாடல்: பாடசாலை கற்பித்தலில் உள்ள குறைபாடுகள் அல்லது செய்முறை பயிற்சிகளை செய்வதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் பற்றி ஆசிரியர்களிடம் கேட்டறிதல். பெற்றோர் பழைய மாணவர் சங்கக் கூட்டம்: அமைச்சின் சுற்று நிருபத்தை பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்தி அதன் மூலம் மாணவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை, அதாவது செய்முறை பயிற்சி அறிவு, விளக்குதல். இது எதிர்கால எதிர்ப்புகளை தவிர்க்க உதவும். மூன்று, முன்னெச்சரிக்கை மற்றும் வழிகாட்டல், ப்ராயர் வார்னிங் அண்ட் கவுன்சிலிங். திடீரென பரீட்சைக்கு தடை விதிப்பது மாணவர்களின் மனநிலையை பாதிக்கும் என்பதால் ஒரு தயார்நிலை காலத்தை, கிரேஸ் பீரியட், வழங்க வேண்டும். விழிப்புணர்வு: பாடசாலை காலை கூட்டங்களில் சுற்று நிருபம் பற்றி அறிவித்து மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தல். உளவளத்துணை: வரவு குறைவாக உள்ள மாணவர்களை தனியாக அழைத்து அவர்களது அச்சத்தை போக்கி பாடசாலைக்கு வருவதன் முக்கியத்துவத்தை அறிவுறுத்துதல். உயிரை மாய்த்துக் கொள்வது போன்ற விபரீத முடிவுகளைத் தடுக்க இது மிகவும் அவசியமான படிமுறையாகும். நிச்சயமாக இந்த விடை உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு நிர்வாகியாக நாம் சட்டத்தை மட்டும் பார்க்காமல் மாணவர்களின் உளவியல் மற்றும் சமூகச் சூழலையும் கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் என்பதையே இந்த வினா நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற அதிபர் சேவை பரீட்சை தொடர்பான மாதிரி வினாக்கள் மற்றும் விளக்கங்களைப் பெறுவதற்கு எமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். அடுத்த ஒரு முக்கியமான பாடத்துடன் உங்களைச் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.